நமः, விசித்யாயே நமः, விசித்யாயே நமः, விஸ்வவிஷ்யாயே நமः, பயாபயாயே நமः, சாம்பவானே ஈஸ்வராய.
ஓ ஜீசஸ், இப்போ உன்னை பார்க்கும்போது அந்த துர்கா தேவியே பூலோகத்துக்கு நேரா இறங்கி வந்த மாதிரி இருக்கு.
இப்பதான் நிம்மதியா இருக்கு. என் பாரத்தெல்லாம் இறக்கி வச்ச மாதிரி இருக்கு.
அது சரி, இவங்களோட மொத்த பாவங்களையும் கழுவுறது இந்த ஹூக்ளி தான். போன உடனே குளிச்சுடு, இல்லைன்னா உடம்பு பூரா அரிக்கும். சரி ஏறு.
பரவாயில்ல சார், நான் டாக்ஸியில போயிடுறேன். புடவை ஈரமா இருக்கு.
ஹேய், அதெல்லாம் பரவாயில்ல, நீ ஏறு. இந்த சூட்ல லைட்டா நனையிறது ஒரு சுகம்தான். இந்த குளத்திலேயே கூட்டிட்டு போய் அம்மா முன்னாடி நிறுத்தி நான் கேட்க போறேன், இந்த துர்காவை நான் கல்யாணம் பண்ணிக்கட்டுமான்னு. என்ன கேட்கவா?
நீங்க அப்படி கேட்பீங்களா?
பின்ன கேட்காம எப்பவும் இப்படியே சுத்திட்டு இருக்க முடியுமா?
அப்படி இல்லை, அம்மா முன்னாடியும் மற்றவங்க முன்னாடியும் கல்யாணமாகி புருஷன் இழந்த ஒரு விதவனா, அப்படிப்பட்ட என்ன உங்க அம்மா ஏத்துப்பாங்களா?
அம்மா சம்மதிக்காம வேற யார் சம்மதிக்கணுங்கிற? அம்மா இப்பவும் அப்பாவை தன்னோட மனசுக்குள்ள லவ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அப்படியே அவங்க சம்மதிக்கலன்னு வையேன், அவங்கள மயக்கிற மாதிரி ஒரு பாட்டு பாடினா போதும். மயக்கும் மாலை பொழுதே நீ போ போ, இனிக்கும் இன்ப இரவே நீ வா. இந்த பாட்டை நீ பாடினா போதும். இதுதான் அப்பாவோட ஃபேவரட் சாங்.
ஒரு நாளும் மாறாது இதயத்தில் வாழ்கின்றாய் உலகம் நீ என்றோ சம்மதமா?
இன்னும் நீ இந்த தாலியை கழட்டலையா?
ஹோக்லில தூக்கி போடணும்னு நினைச்சேன், மறந்துட்டேன். இந்த கயிறை கழட்டும் போதுதான் ஆடுகளையும் மாடுகளையும் கயிறு கட்டி சந்தையில வைக்கிறதுக்கு கூட்டிட்டு போற மாதிரி.
ஏய், அதான் அதெல்லாம் முடிஞ்சு போச்சுல்ல, இப்போ எதுக்கு அதை பத்தி? வா, இந்த இடம்தான் ஞாபகம் இருக்கா? நிசகமா பனி சரிகா. முதல் தடவையா என் கேமரால நான் உன்னை ஷூட் பண்ணது. சொல்லப்போனா என்னோட கேமரால இல்ல, புரியுதா? மனசுக்குள்ள தானே நீ வந்த. என்ன திடீர்னு மூட் அவுட் ஆயிட்ட?
இங்க எங்கேயோ தானே அந்த ஆடோட பாடி கிடந்துச்சு.
அந்த விஷயம் உனக்கு எப்படி தெரியும்?
எனக்கு இந்த தாலியை அந்த இடத்துல போடணும்.
கண்ணால் பார்க்கறதெல்லாம் பொய் அப்படின்னு சொல்லியிருக்காங்கல்ல, அந்த மாதிரி தான் சில விஷயங்களை நம்ம கண்ணால் பார்க்கலனாலும் பார்த்தது போல நம்ப வைக்க மனசு முயற்சி பண்ணும். அதை கனவுன்னு சொல்லலாம், பிரம்மன்னு சொல்லலாம், வர்ச்சுவல் ரியாலிட்டின்னு கூட சொல்லுவாங்க. சிடோ மனுஷங்க உண்டாக்குன கட்டுக்கதைன்னு தான் நாங்கள் இதை சொல்லுவோம். சரி, இங்கே அது மட்டும் காரணம் இல்லை. பிளாக் மேஜிக் மெத்தடில் இறந்தவங்க ஆவியோட பேசுறது, அதையெல்லாம் உண்மைன்னு நம்புறது, இதெல்லாம் ஒரு சாதாரண பொண்ணை டிஸ்டர்ப் பண்ணுறதுக்கு காரணம்னு நினைக்கிறேன்.
பிளாக் மெஜிஷியன் சொன்னதெல்லாம் ஒரு ஹிப்னோட்டிக் இல்யூஷனாக தான் நான் நம்புகிறேன். Because கல்கட்டாவில் டான்ஸ் பாரை பேன் பண்ணியே 3 வருஷம் ஆகுது. But still I am confused. பொதுவாக ஒரு இடத்த, அதுவும் பாடியை கண்டெடுத்த இடத்த ஐடென்டிஃபை பண்ணுறது it's a
Yes, maybe it's a miracle. இதை மேஜிக்னோ இல்லை அந்த பொண்ணு நம்புற மாதிரி அந்த இறந்து போன ஆத்மாவோட விளையாட்டுன்னோ எப்படி வேணாலும் நம்பலாம். சி, இங்கே தான் எங்களை மாதிரி சைக்காட்ரிஸ்டோட வேலையே ஆரம்பிக்குது. மெடிக்கலி இந்த மாதிரி கேஸுக்கு ஆப்சசிவ் கம்பல்சிவ் டிசார்டர் இல்லைனா பிரம்மன் கூட சொல்லலாம். அவங்க நீங்கள் கல்யாணம் பண்ண போகிற பொண்ணு தானே? <laughs> நான் பயமுறுத்துறதுக்காக சொல்லலை. இந்த மாதிரி ஆளுங்களை ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். எப்போ மூட் அவுட் ஆவாங்கன்னே சொல்ல முடியாது. ஆல்மோஸ்ட் இவங்க ரியாலிட்டியை விட்டுட்டு கனவு உலகத்தில் வாழ தான் ஆசைப்படுவாங்க. So they prepare loneliness. இவங்க அடிக்கடி சூசைட் அட்டன் பண்ணவும் முயற்சி பண்ணுவாங்க.
முன்னாடி ஒரு தடவை அந்த மாதிரி ஒரு அட்டம்ப்ட் நடந்திருக்கு.
அந்த பொண்ணோட மனசில் இருக்கிற அந்த முடிச்சுக்களை எல்லாம் அவுக்கணும், அதுவும் ப்ரூஃபோட. அதுக்கு அந்த மாதிரி ஒரு டான்ஸ் பார் இருக்கான்னு நாம தெரிஞ்சுக்கணும். இதுதான் நம்மளுடைய முதல் மூமெண்ட்.
ডক্টর, ওই মেয়েটার জ্ঞান ফিরেছে।
Please come Ajay. என்னம்மா தூங்கி எழுந்தவொடனே நல்லா ஃப்ரெஷ் ஆகிட்டியா?
நடந்ததை கேட்டு உடம்பெல்லாம் நடுங்கி தலை சுற்றி விழுந்துட்டேன். இந்த சுடிதார் பக்கத்து கடையில் தான் வாங்கினேன். எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? ஐயோ சத்தியமா நான் எதுவும் பண்ணல. அந்த சிஸ்டர் தான் ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணி விட்டாங்க.
நீ போய் ஃப்ரெஷ் பண்ணிட்டு வாமா, நம்ம வெளியே போகலாம்.
ஐயோ, ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, நான் புறப்படணும். ஃப்ளாட்ல நேரம் கலாட்ட ஆரம்பிச்சிருக்கோம்.
பயப்படாத, நான் உங்ககிட்ட சொல்லிக்கிறேன்.
So let's go.
ஆ
எங்க போறோம்?
பட்லாண்டா நட்லாண்டோ குட்லாண்டா இட்லாண்டே.
என்ன சொன்னீங்க?
பட்லாண்டே நட்லாண்டே குட்லாண்டே இட்லாண்டே. பயப்படாத, நான் தான் உன் கூட இருக்கேன்ல. கரெக்டா?
சரிதான், கத்துக்கிட்டீங்க.
டீக்காச்சே.
ஏமா பிரியா, உனக்கு இந்த இடம்லாம் ஏற்கனவே பார்த்த மாதிரி ஞாபகம் இருக்கா?
பேப்பர் டம்ளர் விற்கிற ஒரு தமிழர் கடை பக்கமாக நடந்து போனோம். அது பக்கத்தில் தான் அந்த கிளப் இருந்துச்சு.
இங்கே கண்டுபிடிக்கிறது ரொம்ப ஈஸி டாக்டர். ஏன்னா இங்கே தமிழர்களோட கடை ரொம்ப கம்மியாக தான் இருக்கு. டாக்டர், நீங்கள் வண்டியை ஓரமாக பார்க் பண்ணுங்க, நான் யார்கிட்டயாவது விசாரிக்கிறேன்.
দাদু চাই। দাদা, এখানে মালায়ালাম নিউজ পেপার কোথায় পাওয়া যায়?
এই তো জান, মনোরমা, মাতৃভূমি।
கிருஷ்ணா, கிருஷ்ணா, எந்த கடையா?
ஓ, நீங்க தமிழா? இங்க ரெகுலர் கஸ்டமர் தான் தமிழ் பேப்பர் வாங்குவாங்க. அவங்களுக்காக நான் வாங்கி வைப்பேன்.
இங்க பக்கத்தில் ஒரு டான்ஸ் பார் இருக்கே, அது எங்க இருக்கு?
அது அது எப்போவோ க்ளோஸ் பண்ணிட்டாங்களே. இந்த பொண்ணு ஏற்கனவே பார்த்தாப்புல இருக்கே. இதுக்கு முன்னாடி நீ இங்கே வந்திருக்கியாமா?
அவ இங்க தான் நர்சரி படிச்சுக்கிட்டு இருக்கா. தமிழ் புக் வாங்குறதுக்காக இங்க வருவா. வா.
சார், பேப்பர் வேணாமா? சாரையே நான் எங்கேயோ பார்த்தாப்புல இருக்கேன். இந்த டிவி நியூஸ் எல்லாம். சார் டிவிக்காரரா? சார், அங்கெல்லாம் போய் ஷூட் பண்ணி தேவையில்லாமல் பிரச்சனைகளை மாட்டிக்காதீங்க. தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோங்க, நம்ம கதை எல்லாத்தையும் அவனுங்க முடிச்சுடுவானுங்க. அதனால தான் அவங்கள பற்றி சொல்லலை.
இல்ல இல்ல, நாங்க அதுக்கெல்லாம் வரல. அது எங்களோட ஊர்க்காரர் ஒருத்தர், வர்கீஸ்ன்ற ஒருத்தர் அங்க தங்கியிருக்காரு. அவரை பார்க்கலாம் தான் நாங்க.
அஜய், ஏரியாவை பார்த்தா மோசமாக தெரியுது, வா போலாம். Come, let's go.
நான் அவரோட அன்னைக்கு இங்க வந்தப்போ இந்த ஆள் என்கிட்ட பேசியிருக்காரு.
ஹலோ ஹலோ
அண்ணா, நீங்க தேடிட்டு இருந்த அந்த தமிழ் பொண்ணு இப்பதான் என் கடைக்கு வந்துட்டு போறா.
ஆமா.
டேய், கொஞ்சம் சத்தமா சொல்லுடா. நீ பார்த்த அந்த பொண்ணு தானே?
ஆமாண்ணே, அதே பொண்ணுதான் இப்பதான் என் கடைக்கு வந்துட்டு போறா.
எதுக்கா வந்திருக்கா? தனியா வந்திருக்காளா?
நம்ம டான்ஸ் கிளப்ப தேடி தான் வந்திருக்கா. கூடவே ஒரு டிவி காரரும் இன்னொருத்தரும் வந்திருக்காரு.
5 லட்சமும் என் கையை எடுத்துட்டு மறுபடியும் என்ன தேடி வந்திருக்கானா? காங்கி மாகி தூக்கி உள்ள போடுங்களா.
ஹே கிருஷ்ணா, என்ன யோசிச்சுட்டு இருக்க? ஏய் ஹே கிருஷ்ணா,
Don't disturb. அவ பழைய நினைவுகளுக்கு போய்கிட்டு இருக்கா.
Relax. Relax. Relax.
அந்த வளையங்களை மட்டும் கவனிச்சு பாரு. அந்த பாயிண்ட்டை நல்லா கான்சென்ட்ரேட் பண்ணு. நீ இப்ப தூங்குற தூங்குற, ஆழ்ந்த தூக்கம், ஆழ்ந்த தூக்கம். உங்களை கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்க ஒவ்வொரு பிரச்சனையும் நீங்க மறந்துடுங்க. மென்டலியா டிஸ்டர்ப் பண்ற ஒவ்வொரு பிரச்சனையும் நீ மறக்க முயற்சி பண்ணு. Erase it from your mind.
நல்லதை மட்டும் மனசுல நினைச்சு பாரு. இனி உன் மனசுல எந்த ரகசியமும் கிடையாது, பிரச்சனையும் கிடையாது. இருந்த எல்லாத்தையும் நானே எடுத்துட்டேன். நம்ம எல்லார்கிட்டயுமே ஒரு பிரச்சனை இருக்கு. தேவையுள்ளது தேவையில்லாதது எல்லாத்தையுமே ஸ்டோர் பண்ணிக்குவோம். கமா ஜெய். அப்புறம் அதை அங்கே இங்கே போட்டு தேவையில்லாத கதைகளை நாமளே உருவாக்கிக்கிட்டு இருப்போம். ஒரு நிமிஷமாவது நம்ம மைண்டை பிளாங்கா வச்சுக்க நம்மளால முடியுமா? மனசு ஒரு கம்ப்யூட்டர் மாதிரி. நான் இப்போ அதை ஸ்வீப் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சிருக்கேன். இது பாரு, இனிமே நீ தான் அதை ரீஸ்டார்ட் பண்ணணும்.